ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திருவண்ணாமலையில் தீபம், கார்த்திகை தீபம். இன்றைக்கி வந்து சாமிலாம் ஃபோட்டோலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். நான் திருவண்ணாமலை தீபம் வந்து ஏற்றும் போது நம்ம வீட்டில் நம்ம மனசில் இருக்கிற துன்பம்லாம் போயிட்டு அந்த தீப ஒளி தெரியும் போது நம்ம வாழ்க்கையும் அவ்வளோ ஒளியிடணும். இன்னும் எல்லாருக்கும் ஆக நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. சாமி ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். ரெடி பண்ணி தீபத்துக்கும் பொட்டு மஞ்சள் எல்லாம் தடவி ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே வாசல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். க்ளீன் பண்ணி பொட்டல் மஞ்சள்லாம் வச்சுட்டு இப்போ ஒரு கோலம் போட்டேன். காலையிலே ஒரு கோலம் போட்டேன். இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒரு கோலம் போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, அதனால் போட்டிருக்கேன். அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் அரோகரா. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற துன்பம்லாம் போயிட்டு திருவண்ணாமலை ஜெகஜோதியாக தீபம் எரியறதை பார்த்து நம்ம வாழ்க்கையும் நல்லா குளிரணும், நல்லா வரணும். எல்லாருக்காகவும் நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. இன்னும் நல்லாயிருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமசிவாய.